வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்தே.
கேட்க இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
சரி, அக்கா வீட்டுக்கும் போவோம், கொஞ்ச நாள் ஆச்சு. சரி, இன்னைக்கு போய் பார்ப்போம். எக்கா எக்கா,
தம்பியா வாப்பா வா, உட்காரு. சாயங்காலம் டீ குடிக்க நேரத்தில் கரெக்டாக வந்திருக்க, உட்காரு. டீ எடுத்துட்டு வரேன்ப்பா உனக்கு.
டீ ஒன்று எடுத்துட்டு வரேன்டாக்கா. நான் வரமா குடிச்சிட்டு தான் அக்கா வந்தேன்.
என்ன ஆனாலும் அக்கா வீட்டில் வந்து வெறும் கையோடு அனுப்பதுக்கு எப்படிப்பா முடியும்? உட்காரு, டீ குடிச்சிட்டு போகலாம். நம்மளுடைய தமிழர் பண்பாடே வரவேற்கிறது தான். நீ குடிச்சிட்டு வந்தியோ வரலையோ, நான் டீ தாரேன், இந்தாப்பா குடி.
அக்கா வரமா குடிச்சிட்டு வந்ததான் அக்கா. இந்த கிளாஸில் வந்து பாதி விட்டா போதும் அக்கா.
தம்பி, இதுவே சின்ன கிளாஸு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, குடிப்பா.
சரி அக்கா, டீயில் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கக்கா.
என்ன சேஞ்ச் தம்பி? நீனே சொல்லு பார்ப்போம், டீயில் என்ன சேஞ்சுன்னு.
அக்கா ஏன்ட்டே அக்கா ஏமாத்துறீங்க? என் வீட்லேயும் பசுமாடு இருக்காக்கா. அந்த பசும்பாலில் போட்ட டீன்னு பார்க்கும்போது எவ்வளோ சுவையாக இருக்குன்னு தெரியுமாக்கா? ஏன்ட்டே அக்கா ஏமாத்துறீங்க? இது வந்து பேக்கெட் பாலில் போட்ட டீ அக்கா.
கரெக்டாக கண்டுபிடிச்சிட்ட தம்பி. அதாவது பழைய காலத்தில் இயற்கை முறையில் செய்த சாப்பாடும் சரி, பசுவிலேருந்து கிடைக்கக்கூடிய பாலையும் சரி, இந்த மாதிரி குடித்த அந்த ஆட்களுக்கு வந்து அந்த வித்தியாசம் கரெக்டாக தெரியும்ப்பா. நீனும் அதே போல் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்ட பார்த்தியா?
ஆமாக்கா. இப்போ உங்கள்கிட்ட முன்னாடியெல்லாம் பசுமாடெல்லாம் இருந்து இல்லையாக்கா?
ஆமாம் தம்பி, எங்கள் அம்மா காலத்தில் இருந்துச்சு. இப்போ பராமரிக்கிறதுக்கும் வளர்க்குறதுக்கும் ரொம்ப கஷ்டம்ப்பா, சிரமம். யார் இந்த மாதிரி வச்சு பராமரிக்கிறா?
என்னக்கா சொல்கிறீங்க? இப்போ உங்கள் அம்மா வந்து பசுமாடு வளர்த்தீங்கன்னு சொன்னீங்க. இப்போ பின்னாடின்னு பார்க்கும்போது கொட்டகை எல்லாம் இருக்குது. அதிலே ஒரு பசுமாடை வாங்கி விட்டாலே வந்து உங்களுக்கு வந்து வருமானம் கிடைக்கும். இதே போல் வந்து சுத்தமான பால் கிடைக்கும் இல்லையாக்கா?
நீ சொல்கிறது கரெக்டு தான் தம்பி. ஆனால் அது அதிகாலையிலே எழும்பணும், கொட்டையை பராமரிக்கணும், அதை குழந்தை போல பாதுகாக்கணும். அது ஒரு வீட்டுக்கு ஒரு உயிர், இன்னொன்று நமக்கு செல்வமும் கூட. அது இவ்வளோ கஷ்டப்பட்டு அதை பராமரிக்கணுமாப்பா.
என்னக்கா சொல்கிறீங்க? கஷ்டப்பட்டாதான் அக்கா வருமானத்தை வந்து எடுக்க முடியும்.
அது சரிதான் தம்பி. நமக்கு தேவையான பால், தயிர், நெய், மோர் இந்த மாதிரி விஷயங்களை நாம் நம்ம வீட்டில் இருந்தே கலப்படம் இல்லாத சுத்தமான பாலாட்டு நாம் வந்து எடுக்க முடியும்ப்பா. அதுக்கு நீ சொன்னது மாதிரி ஒரு பசுமாடு வாங்கி வளர்த்தாதான் முடியும். ஆனால் நான் வளர்த்து ரொம்ப நாள் ஆச்சுப்பா. நீனே பசுமாடு வச்சிருக்க தான் செய்கிற.
அப்போ வந்து இந்த மாதிரி விஷயங்களை நீ கொஞ்சம் எனக்கு சொல்லித்தாயேன், எப்படி வளர்க்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை எனக்கு சொல்லித்தாயேன்.
நான் வளர்த்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆண்டு தான் ஆச்சு. பசுவும் கன்று மட்டும் வாங்கி வளர்த்தனால வந்து எனக்கு அந்த அளவுக்கு அனுபவம் இல்லை. ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயி இருக்காங்கக்கா. அவங்க வந்து கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளாட்டு வந்து பசுமாடு வளர்த்து அவங்க வந்து அதிக வருமானத்தையும் எடுக்கிறாங்க. அதே போல் வந்து அவங்க அந்த பாலை வந்து பண்ணைகளுக்கும் கொடுக்குறாங்கக்கா.
ஓ, பரவாயில்ல. அப்போ அவர்கிட்ட சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா இன்னும் கொஞ்சம் கூட பசுமாடு வளர்க்குறதுக்கு நமக்கு ஏதுவா இருக்கும், அப்படிதானப்பா?
கண்டிப்பாக்கா.
சரி, அவரை பற்றி உள்ள விஷயங்கள் நான் எப்படி தெரிஞ்சுக்கிட்டது? அவர் யாரு, எங்க உள்ளவர், அதை பற்றி எதுவுமே நீ சொல்லலையே.
அக்கா, அவங்க வந்து சிரமடத்தை சார்ந்த கே பத்மநாபன் அவங்கக்கா. இன்னைக்கு இரவு ஏழு முப்பதுக்கு நம்முடைய கிசான்வாணி நிகழ்ச்சியில பேசுறத கேளுங்கக்கா.
கண்டிப்பா கேட்குறேன் தம்பி. கேட்டுட்டு நானும் அவர்கிட்ட சில பல விஷயங்களை நேர்ல கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். சரியா?
சரி அக்கா. ஐயா வணக்கம்.
வணக்கம் சார்.
ஐயா, நீங்கள் விவசாயத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எந்த மாதிரி விவசாயங்கள் வந்து செய்கிறீங்க?
நாங்கள் நெல் பயிரெலாம் பண்ணியிருந்தேன் சார். வாழை எல்லாம் போட்டிருந்தேன்.
ம்.
இப்போ பால் மாடு வச்சுருக்கேன்.
இப்போ நீங்கள் கூட வந்து விவசாயங்கள் செய்கிறேன்னு சொன்னீங்க. அதாவது வந்து நெல் பயிர் வச்சுருந்தீங்க, வாழை வச்சுருந்தீங்க, இப்போ வந்து கறவை மாடு வளர்க்குறீங்கன்னு சொன்னீங்க. இப்போ அந்த அனுபவம்னு பார்க்கும்போது உங்களுக்கு எத்தனை வருடத்து அனுபவம் இருக்கும்?
நான் எனக்கு சொந்தமாக வச்சு இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு.
ம்.
எங்கள் அப்பா காலத்துலேயே மாடு இருந்தோம், மலை மாடு தான் வச்சுருந்தோம்
ம். ம். இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் வந்து இந்த பசுமாடுல வந்து அனுபவம் இருக்குன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது ஆரம்பத்துலேருந்து எத்தனை பசுமாடு வாங்குனீங்க?
சார். ஒவ்வொரு கண்ணுட்டி டாக்டர் தான் வாங்கினேன் சார்.
ஓ ஓ பசுங்க கன்றுக்குட்டி தான் வாங்குனீங்க.
ஒன்றரை வயசில் ஒரு கண்ணுட்டி வாங்கினோம். ஆமாம், வந்து அதை வளர்த்து பதினெட்டு மாதம்னா சேர்த்து விட்டுறலாம். அது சேர்த்து அது நல்லா இளமான நம்ம ஆக்கரம் கொடுத்து நல்லா வளர்த்து அதுலேருந்தே வந்து வரணும். நிறைய வந்து நாங்கள் விலைக்கு கொடுத்து வீடு அது இதுவும் போட்டிருக்கோம்.
ம். இப்போ வந்து ஆரம்பத்துலன்னு பார்க்கும்போது ஒரு பசுங்கன்று தான் வாங்கி நீங்கள் வளர்த்தீங்க.
வாங்கி வளர்த்தோம்.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆறு பசுமாடு இருக்குது.
ஆறு தானே இருக்குது.
இப்போ இந்த ஆரம்பத்துலேருந்து நீங்கள் பசுங்கன்று வாங்குறேன்னு பார்க்கும்போது அது வந்து உங்களுடைய அனுபவத்தில் நீங்கள் வந்து சந்தையிலேருந்து வாங்குனீங்களா, இல்லை பக்கத்துலேருந்து ஏதாவது ஊர்லேருந்து வாங்குனீங்களா?
இது எனக்கு இப்போ இது எனக்கு பக்கத்து சொந்தக்கார ஒரு நம்ம அத்தான் ஒரு பசும் கன்னுட்டி மாதிரி தந்து நான் கன்னுட்டி மட்டும் போதும்னு சொல்லி அவங்க ஃப்ரீயாட்டி தந்தா, இலவசமாட்டே தந்தது சார்.
ம். இலவசம் மட்டும் தான் தந்திருந்தாங்க.
அதை வளர்த்து நான் நல்லா இருக்கேன்.
ம். இப்போ வந்து நெல் விவசாயங்கள் எல்லாம் இருக்கா?
இல்லை, விவசாயம் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக வச்சுருந்தேன்.
ம்.
கரெக்டாக நான் வேறு டெய்லரிங் வேலை உண்டு எனக்கு.
ம்.
அந்த வரைக்கும் விவசாயம் பார்க்க கஷ்டமாக இருந்து அந்த அந்த மாடும் டெய்லரிங் போதும்னு சொல்லிக்கிட்டு அப்படி இருக்கு.
ம். ஓ, இப்போ வந்து நெல் பயிரெல்லாம் வந்து விட்டுட்டு இப்போ முழுக்க முழுக்கன்னு பார்க்கும்போது வந்து பசுமாடு வச்சுருக்கீங்க.
ப
அதே போல் வந்து டெய்லரிங் தொழிலும் பார்த்துட்டு இருக்கீங்க.
அப்படி பார்த்து
இப்போ இந்த பசுமாடு இப்போ ஆரம்பத்துலன்னு பார்க்கும்போது ஒரு கன்று குட்டி தான் வாங்கி நீங்கள் வளர்த்தீங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
அப்படி பார்க்கும்போது அந்த தொழுத்தினுடைய பரப்பு வந்து எப்படி என்ன அளவில் வச்சுருந்தீங்க?
சாதா ஓலைக்கூரை போட்டு பழைய காலத்து மாதிரி வச்சேன்.
ம்.
இப்போ வந்து கவர்மெண்ட் பிளான்ல எங்கள்கிட்ட கிடையாது.
ம்.
எங்கள் பிளானில் பத்து மாடு கட்டுறதுக்குன்னு தொழுவு போட்டு வச்சுருக்கு.
ம்.
மாற்றி மாற்றி கட்டுவோம். பக்கத்தில் தோப்பு இருக்குது, அங்கேயும் கட்டி விடுவோம்.
இப்போ இந்த பசுமாடு வளர்க்குறத பொறுத்தவரை பார்க்கும்போது இப்போ உங்கள் வீடு இருக்குன்னு பார்க்கும்போது உங்கள் வீடோட பகுதியில் வச்சுருக்கீங்களா, இல்லை வந்து தனிப்பட்ட முறையில் வந்து நீங்கள் பசுமாடு வளர்க்குறீங்களா?
வீட்டை ஒட்டி தான் வச்சுருக்கோம்.
ம். அப்போ தான் வந்து நம்ம வந்து பராமரிப்புறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது.
பல அவங்க வீட்டு அம்மா பொம்பளை பார்க்க முடியும். நம்ம தள்ளினா அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். காலையில் எழுந்துச்சு நம்ம மாட்டுக்குள்ள வேலை எல்லாம் பண்ணால் அவங்க வீட்டை அம்மா பால் கறக்க மட்டும் சரி. அவங்க
எந்த மாதிரி என்ன பசுக்களை வந்து நீங்கள் வாங்குனீங்க?
ஜெர்சி இனம்.
ஓ, ஜெர்சி ஏனா.
ஆமாம்,
இப்போ ஆரம்பத்துலேருந்து பார்க்கும்போது ஒன்றரை வயசுலேருந்து வாங்கினீங்கன்னு சொன்னீங்க. இப்போ அது சினை பருவம்னு பார்க்கும்போது நீங்கள் எத்தனை மாசத்துல அது சினைக்கு பருவம் ஆகிறது தெரியுது?
பதினெட்டு மாதம் ஆனாலும் அது மாசி அடிக்கணும். நம்ம கொடுக்க ஆகாரத்தை பொறுத்து இருக்குது.
ம்.
கொடுக்க ஆகாரத்தை பொறுத்தோன்னா அது மாசி அடிக்கணும் பார்த்தோன்னா அது ரெண்டு மூணு மாதம் பார்ப்போம்.
ம்.
அது கர்ப்பப்பை பலமாக இருக்கா என்னன்னு பார்ப்போம். அதுக்கு கொண்ட கடலை நவதானியம் கொடுத்தா தான் மாடு மாடாகும்.
ம்.
அதுக்கு பார்த்தா அது குளிர்ச்சியை பார்த்தோன்னே அதை சேர்த்து விட்ருவோம். டாக்டர் சேர்க்கலாம்னு சொன்னால் சேர்த்து விட்ருவோம்.
ம். அப்போ வந்து நீங்கள் அந்த பசுங்கன்றினுடைய அந்த கர்ப்பப்பை நல்லா இருக்குன்னு பார்க்கும்போது இதை வந்து நீங்கள் கால்நடை மருத்துவமனையில் போய் நீங்கள் வந்து பரிசோதனை பண்ணுறீங்க.
பண்ணிடுவோம்.
அது வந்து பரிசோதனை பண்ணதை பொறுத்து பார்க்கும்போது நீங்கள் வந்து கால்நடையை வந்து கால்நடை மருத்துவமனையில் கொண்டு போய் பண்ணுறதா, இல்லை வந்து கால்நடை மருத்துவர் வந்து உங்கள் வீட்டில் வந்து அந்த மாதிரி பரிசோதனை பண்ணுறதானா?
ம மருத்துவர் வீட்டுக்கே வருவாள். ஃபோன் பண்ணால் வருவாள். வந்து பார்த்துக்கிட்டு இது பண்ணிடுவாள். அவங்க தடுப்பூசி எல்லாமே போட வருவாள். அங்கே பதுக்க ஆளுங்க இருக்குது.
ம்.
அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணால் எப்படின்னு சொன்னால் அவங்க டைமை சொல்ல நாங்கள் ரெடியாக இருப்போம். வந்து இது பண்ணிடுவோம்.
மருத்துவமனையில் இருக்கிற மருத்துவரின் பரிந்துரைப்படி தான் வந்து நீங்கள் வந்து அந்த சினை ஊசியை வந்து போடுறீங்க.
ஆ போட்டு போட்டு ஆமாம்.
இப்போ வந்து ஒரு தடவை வந்து நம்ம சினை ஊசி போட்டதுமே அது சினை பிடிச்சிருமா, இல்லை வந்து ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை ஆன பிறகு அது சினை பிடிக்க வாய்ப்பு இருக்கா?
சரி, நல்ல உணவு சத்தான ஆகாரம் சாப்பிட்டா ஒரே இதில் பிடிச்சிரும்.
ம்.
அதுக்கூட உடம்புல பலம் இல்லைனால தான் அது அப்படி ஆகுது. அதனால் மாடு குளிச்ச பார்த்தா அவங்களே டாக்டரே சொல்லிடுவாங்க, எப்போ சேர்ந்துட்டு அந்த மாடு சேக குடிச்சிருந்து எங்களுக்கு அந்த உடம்போட அது இது தெரியும். ஊசி போட்டு அந்த சேதம் குன்னும், அந்த அப்படி குறுக்க தாத்தி எடுத்து விட்டுறாம அப்படின்னு நின்றோம்.
ம். இப்போ சினை ஊசி போட்ட பிறகு அது சினை பிடிச்சுன்னு பார்க்கும்போது உங்களுடைய அறிகுறி எப்படி தெரிய வாய்ப்பு இருக்குது?
அறிகுறினா ஒரு மாதம் கழிச்சோன்னா அது வாழை ஒதுக்கி போடும். வாழை ஒதுக்கி போடணும் சேர்ந்தாச்சுன்னு அர்த்தம்.
ம்.
அது ஒரு ரெண்டு மாதம் மூணாவது மாதத்துல அதில் அந்த ஈத்து வாயில் ஒரு சொட்டை விழும்.
ம்.
அப்போ மாடு சேர்ந்தாச்சுன்னா என்ன அர்த்தம்?
உங்களுடைய அனுபவம்,
அனுபவத்தை வச்சு மாடு குளிர்ச்சி கொடுத்துரும்.
ம்.
அந்த மாடு சேர்றதுக்கு முன்னே பார்க்குறதுக்கும் சேர்ந்த முறை பார்க்குறதுக்கும் அது குளிர்ச்சி, அது ஒரு ஓட்டம் பிடிக்குது, நடக்க நடையிலே தெரியும்.
இந்த பசுமாடை வந்து நீங்கள் வந்து மேய்ச்சலுக்கு விட்டு வளர்க்குறதா இல்லை கெட்டு போட்டு வளர்க்குறதாண்ணா?
மேய்ச்சல் விட்டு தான் மேய்க்கிறது. கெட்டியும் போட்டுவிடுவேன்.
ம்.
என்னுடைய வேலைக்கு போகிறேன் பண்ணுவேன். வீட்டில் மா பக்கத்தில் இடம் கிடக்கு போய்ட்டோம்.
ம்.
காலையில் ரெண்டு கட்டு புல்லு அறுத்து எடுத்து நான் மாட்டுக்குள்ளே என்ன உண்டோ ஒம்பது மணிக்குள்ளார எல்லாம் ரெடி ஆக்கி வச்சுருவேன்.
ம். ம்.
அதுக்கு முறை என்னோடய வேலைக்கு போயிடுவேன். வீட்டை அம்மா பார்த்துக்கிடுவேன்.
ம். இப்போ ஆரம்பத்துலன்னு பார்க்கும்போது நீங்கள் அந்த பசங்க கன்றை பொறுத்தவரை பார்க்கும்போது ஒரு வகை உணவு கொடுத்து நீங்கள் வளர்த்திருப்பீங்க. இப்போ அந்த சினை பிடிச்ச பிறகு அதுக்கு பிறகு எந்த மாதிரி உணவுகளை வந்து நீங்கள் மாற்றங்கள் செய்கிறீங்க?
மாற்றம் வந்து எதுவுமே இல்லை. கடலை புண்ணாக்கு, பருத்தி கொட்டை, எள்ளு புண்ணாக்கு அப்படின்னு போடுவோம்.
ம்.
இது ஈழம் போடுறோம், எள்ளு புண்ணாக்கு போடுவோம். அப்படின்னா அந்த வயிற்றுல அசட்டுக்காமல் போகும். அந்த கடலை புண்ணாக்கு பருத்தி கொட்டை போட்டால் அந்த கால் பலம் எல்லாமே இருக்கும்.
ம்.
நான் மேய்ஞ்சிட்டு வர சத்து பாலும் அந்த கொழுப்பாட்டும் நல்ல ஒரு ருசி இருக்கும்.
ம். அப்போ அந்த உணவுகளிலே வந்து நீங்கள் அந்த மாற்றங்கள் செய்கிறீங்க.
ஆமாம்,
என்ன அளவில் கொடுக்குறீங்க? இப்போ வந்து ஒரு டைமில் வந்து ஒரு அளவுக்கு கொடுத்துருப்பீங்க, அடுத்த டைமுக்குன்னு பார்க்கும்போது அளவுகள் கொடுக்குறதுல மாற்றங்கள் இருக்கா?
அது ஆமாம்.
ம்.
மாடு மேய்ச்சா பால் கறக்கிற சமயத்தில் கொஞ்சம் கூடுதலாக தான் போடுவோம். மற்ற சமயம் மேய்ஞ்சிட்டு வரும், கொஞ்சம் ஒரு ரெண்டு நேரத்துக்கு ஒரு நேரத்துக்கு போட்டு விடுவோம்.
ம். சரி, இப்போ அந்த சினை பிடிச்ச அப்புறம் அந்த கண்காணிப்பு உங்களுக்கு எப்படி இருக்கும்?
கண்காணிப்புன்னா மாட்டை பொறுத்து தெரியும் எப்படி ஆகாரம் கொடுக்கணும், என்ன இந்த மாதம் மூணு மாதம் ஆச்சு, நாலு மாதம் ஆச்சுன்னா அப்புறம் கண்ணுட்டிக்கு செனை இருக்கிறதும் நிறைய ஆகாரமும் கொடுக்கக்கூடாது. கண்ணுட்டி பறிச்சிடும், ஈனச்சிடும், ரொம்ப கஷ்டப்பட்டுவோம்.
ம்.
அது நம்ம நைஸாக ஆகாரத்தை கொடுத்தா அது ஈனம் பிறகு அதுக்கு நவதானியம் அதுக்குன்னு தனியாக நவதானியம் இருக்குது. போட்டு அரைச்சி எடுத்து ஊற்றி பண்ணி வந்து ஒரு ஏழாவது நாள் தான் பால் கறக்குது.
ம்.
அது வர கண்ணுட்டிக்கும் கோயிலுக்கு அந்த மாதிரி கடம்பு பால் காய்ச்சிக்கிறது. இந்த மாதிரி அந்த ஏழு நாளில் அது கொடுக்குற ஆகாரத்தில் தான் பால் வரும். அதுக்கு செனை பிடிச்சிட்டு ஆகாரம் கொடுத்தாலும் மாடு கஷ்டப்பட்டுருவோம். ஈன சென்றில் கன்றுக்குட்டி படிச்சிடும், இல்லை ரொம்ப கஷ்டப்பட்டுருவோம்.
ம். அந்த கன்றுக்குட்டி வந்து நல்லா ம். ம்.
அப்படி நான் நிறைய கஷ்டப்பட்டு நானும் என் வீட்டம்மாவுமே மாட்டை எடுத்துருவோம். எல்லாரையும் ஆச்சரியப்படுவாள்.
ம்.
வீட்டம்மா லேசாக நிற்கி கொடுக்க நான் க தலையும் பிடிச்சி அதுக்கு தலை மட்டும் வெளியில் வந்துட்டுனா பிழைச்சிடும்.
ம். இப்போ வந்து பசு வந்து கன்று போடுற பருவம்னு பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி அது வந்து தெரியுது? இப்போ வந்து வந்து இரவு நேரமா இருக்கட்டும், இல்ல பகல் நேரமா இருக்கட்டும். இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தெரிய வாய்ப்பு இருக்குமா?
ஒரு ஆமாம், ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நாங்கள் உஷாராக தான் இருப்போம். ரெண்டு ரெண்டு மணிக்கு அலாரம் வச்சுருப்போம் ஃபோனில். ஏதாவது மாடு சத்தம் கேட்க என்ன எட்டி எட்டி பார்த்து விடுவோம். அது வந்து மாடு நல்லா இறங்க அடிச்சிருந்தா சரி இன்றைக்கி நான் இன்றைக்கி அம்மாச்சி இருக்குது, பௌர்ணமி இருக்குது, அது ஒரு நாள் பார்த்து விடணும்.
ம். ம்.
பார்த்து இது பண்ணிவிடுவோம். அது கரெக்டாக இருக்கும். சரி இந்த மாடு இன்றைக்கி நைட்டு இருக்கும்.
ம்.
அது ஈனதுக்கு எப்படியும் ஒரு நாலு மணிக்கு முன்னாடி அறிகுறி காட்டும். சாணாங்கி வந்து தண்ணி அடிச்சிடும். தண்ணி அடிக்கணும். அப்போ இன்றைக்கி ஈணும், இன்னும் ஒரு ஒரு அஞ்சு மணிக்குள்ள ஈணும் எங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ம். ம்.
அந்த சாணங்கி பார்ப்போம், இன்னும் கட்டியாக போடு அப்போ பரவாயில்ல, இன்னும் ஒரு வாரம் ஆகும் அப்படின்னா.
ம். ம்.
சாணகி தான் என்னுடைய கணக்கு, என்னோட அனுபவம் அதுதான்.
ம்.
அந்த சாணகி லூஸு இதாக ஆகிட்டுன்னா ஒரு நாளைக்குள்ளே ஈணும்.
ம். ம்.
அதுலேருந்து நான் ரொம்ப உஷாராக இருந்துடும்.
ம்.
அதுமாரி கரெக்டாக ஆகிடும்.
இப்ப அந்த கன்றுக்குட்டி அந்த ஈனுற அந்த டைமுக்குன்னு பார்க்கும்போது நீங்க அந்த குட்டிகள வந்து எப்படி எடுக்கிறீங்க? இருக்கு.
முன்கால் வரும், அது பின்னால் தலை வரும்.
ம்.
அது அந்த பசு நம்ம ஆள் பழக்கத்தில் அப்படியே படுத்து கிடக்கும்.
ம்.
அதை லேசாக இந்த மாதிரி அது முக்க முக்க லேசாக விரித்து கொடுப்போம்.
ம். ம்.
அது ஒன்றுமே தெரியாது, விரித்து கொடுக்கும். அந்த தலை வந்துடும்.
ம்.
அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்தோம் அப்படி பழம் போல வந்துடும்.
ம்.
அதான் கொஞ்சம் நேரம் இருக்கும். அதுக்கு வீட்டில் மாடு ஈனுன்னு சொன்னால் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஒரு மாட்டுக்கு ஒரு ஒரு முக்கால் கிலோ ஒரு கிலோ வரை கருப்பட்டி வாங்கி வச்சுருப்பேன்.
ம். ம்.
கடுங்காப்பி போட்டு கொடுத்தோன்னா அந்த சீனத்தை ஜோராக குடிக்கும்.
ம்.
குடித்து ஒரு கூடி போனால் ஒரு ஒரு மணிக்குள்ளே இந்த இளங்குடி எல்லாமே விழுந்துடும்.
ம்.
இது என்னோடய முன்னோர்கள் சொல்லி வந்தது.
அந்த நஞ்சு கொடிலாம் உடனே விழுந்துரும்.
நஞ்சோடி எல்லாமே விழுந்துடும். அந்த சூட்டில் எல்லாமே இளங்குடி விழுந்துடும்.
ம். ம்.
சில நாலு மணிக்கு ஆச்சு அஞ்சு மணிக்கு டாக்டர் வர சொல்லி அது அவங்க கையை போட்டு இழுக்கிறது வந்து மாட்டுக்கு கேட்டுது.
ம்.
ரெண்டாவது பருவம் பிடிக்காது, பிடிக்க ரொம்ப கஷ்டம்.
ம்.
அந்த குடலை கழுவணும் அதை கழுவணும்னு சொல்லி. இது அப்படி இல்லை.
ம்.
இந்த கருப்பட்டி வந்து பயங்கரமான மருந்து. அதை போட்டு காப்பி போட்டு வச்சுப்போம். அதுக்கு வந்து மாடு வந்து ஒரு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு சொல்லி அரை கிலோ குளுக்கோஸ் வாங்கி வச்சுருப்போம். அதை சேர்த்து நான் அது குடிக்கலைன்னா கையை வச்சு நாக்கில் தடவி விட்றேன். என் கைப்பழக்கம் அப்படி. அதனால் மாட்டுகள்
சரி, அந்த குட்டி போட்ட பிறகு அந்த குட்டிய எடுத்து வந்து நீங்க அந்த தாய்க்கு முன்னாடி போடுறதா? இல்ல அந்த குட்டிய எழும்பி வந்து தாய்க்கு முன்னாடி போட வாய்ப்பு இருக்குமா?
இல்லை கெட்டு அது இன்னும் புறத்தா போனால் அதே மாடு திரும்பி வந்துடும். வந்து அதை நக்கி எடுத்து அதே இது பண்ணி நம்மளை நான் அது காலில் மண் ஏதாவது கிடந்தால் பார்க்கறதுக்கு இருப்பேன்.
ம்.
அதுக்குன்னு சாக்கு வச்சுருக்கோம்.
ம்.
சாக்கெல்லாம் வைக்கிது அதை தூக்கி அதை தூக்கி போட்டு மாடு நக்கி எடுத்து முடிஞ்சு அது கொஞ்சம் அதுக்கு மாடு நக்க நக்க கண்டு எந்திக்கும்.
ம். ம்.
எந்திரிச்சோடனே டக்குன்னு தூக்கி மாடு காம்பை பிடிச்சி ஒரு காம்பை பிடிச்சி குடிக்க மட்டும் கஷ்டமாக இருக்கும்.
ம்.
அது குடிச்சுன்னா அது அவளை பிடிச்சி கட்ட முடியாது.
அதே நமக்கு சந்தோஷம்.
அந்த கடும்பால் குடுக்குறத பார்க்கும்போது எத்தன நாள் வரை குடுக்குறீங்க?
நான் ஏழு நாள் கண்ணுட்டி தான் கொடுக்குது. அது கொஞ்சம் கொடுப்போம், பாக்கி கறந்து கடம்பு பால் காய்ச்சுவோம். பக்கத்து வீட்டு ஆளுக்கும் கொடுக்குது. நிறைய பேர் வந்து கேட்பேன், பொதுவாக பால் வாங்குற ஆள் கேட்பேன், இந்த கடம்பு பால் இவ்வளோ ருசி இருக்கா, இவ்வளோ இது இருக்கான்னு. உழைச்சா நல்லா ருசியாக சாப்பிட்லான்னு தான் சொல்லுவேன்.
ம்.
என்கிட்ட கேட்குற ஆள் சொன்னான் எப்படி இருக்குன்னு சொல்லுவேன். உழைச்சா நல்லா சாப்பிட்லாம், உழைக்கலைன்னா கடையில் தான் வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு சொன்னால். அது என் கடம்பு பாலுக்கு எல்லாருமே நாங்கள் எங்கள் வீட்டில் அம்மா பக்கத்தில் எல்லாத்துக்குமே கொடுப்பேன்.
இதே இது அந்த வீடுகளுக்கு குடுக்குறதுன்னு பார்க்கும்போது எத்தன நாள் கழிஞ்சு அந்த பாலுகள வந்து குடுக்குறீங்க?
ஏழு நாள் கலந்து பண்ணால் பால் கறக்குது. அஞ்சு நாள் வரை கடம்பு பால் காய்ச்சுவோம். அஞ்சு ஆறு நாள் கோயிலுக்கு எதுவும் கொடுப்போம். அஞ்சாம் நாள் பால் கலர் மாறிடும். ஏழாம் நாள் தான் நான் எங்கள் வீட்டில் இவ்வளோ நாளும் ஏழாம் நாள் தான் பண்ணையை கொடுக்குது.
ம்.
அவன் பண்ணையில் பார்த்து பால் அழகாக இருக்குன்னு சொல்லுவான்.
ம்.
இதை வாங்கிடுது.
ஏழாவது நாளுக்கு பிறகு தான் வந்து நீங்க வீடுகளுக்கு குடுக்குறீங்க.
வீட்டில் கொடுக்குது, பண்ணைக்கு அதுதான் கொடுக்குது.
ம். ம். அதான் பால பொறுத்தளவு பார்க்கும்போது நீங்க வீடுகளுக்கு குடுக்குறீங்களா? இல்ல சொசைட்டில குடுக்குறதானா?
இல்லை சுசைட்டிலாம் கொடுக்கும். பாக்கி நமக்கு வேண்டிய ஆள் வீட்டில் வந்து வாங்குற ஆளுக்கு மட்டும் பொதுவாக எங்கள் பால் வேணும்னு ஆசைப்படுவாள்.
ம்.
ஏன்னா இது மேய்ச்சிட்டு வர பால் வந்து நல்லா ருசியாக இருக்கும். அதுக்காக தான் இவன் நிறைய பேர் பிள்ளைகளுக்கு இதெல்லாம் நம்பி வாங்குவோம்.
ம்.
பால் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு வாங்குவோம். எங்களுக்கு அது ஒரு சந்தோஷம்.
இப்போ மேய்ச்சலுக்கு விடுறேன்னு பார்க்கும்போது எவ்வளோ தொலைவு வரை நீங்க மேய்ச்சலுக்கு கொண்டு போய் கட்டுறீங்க?
இல்லைன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்ரு மூணு கிலோமீட்டர் சுற்றளவில் மேய்ச்சிட்டு வருவோம்.
ம்.
நான் இருந்தால் நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் சுற்றளவு மேய்ச்சி எங்கே அது பொறுத்த ஆளை போயிட்டே இருப்பேன். மேய்ச்சணும். வீட்டம்மா பார்க்கணுன்னா பக்கத்தில் ரெண்டு கிலோமீட்டர் சுற்றளவு தான் நான் கட்டி போட்டு புல்லு அறுத்து வச்சுருவேன்.
அ புல்லாருக்கும் போவீங்க.
ஆமாம், நான் எல்லா வேலையும் மாட்டுக்கு புல்லு போடாமல் முடியாது.
ம்.
அது மேயுது, அரை வயிற்று தான் மேயும். ஏன்னா நம்ம கட்டி போடுவோம், அரை வயிற்று தான் மேயும். அது நம்ம புல்லு போட்டால் அந்த வந்தோடனே இதை பால் கறந்து இதை போட்டோன்னா அது மேய்ஞ்சி வைக்கணும் தின்னுக்கிட்டு அது சந்தோஷம். நம்ம வீட்டுக்கு வந்தோடனே மாட்டு வயிற்று தான் பார்ப்பேன்.
ம்.
மாட்டு வயிற்றுனா சந்தோஷமாக இருக்கும். மாட்டு வயிற்று ஒன்றும் இல்லைன்னா உறக்கம் வராது. அது மாடு வளர்க்குற ஆளு எல்லாத்துக்குமே அதுதான் கதி.
ம். இப்போ நீங்க கூட வந்து டைலரிங் தொழில் கூட பார்க்குறேன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது மேய்ச்சலுக்குன்னு பார்க்கும்போது அ நீங்க காலைல கட்டிட்டு அந்த மேய்ச்சல் விட்டுட்டு போறதா? இல்ல வந்து வீட்ல வந்து உங்க மனைவி, உங்க பிள்ளைகள் கூட வந்து சப்போர்ட் பண்றாங்களா?
எல்லாருமே நாங்கள் சப்போர்ட் பண்ணோம். நான் இது இருக்க வர என் மாட்டுக்கு நான் தான்.
ம்.
நான் வேலைக்கு போகிறனால வீட்டு அம்மாவும் பிள்ளைகளும் பார்த்துக்கணும். பையன் பிஇ படிச்சிருக்கான். படிக்கிற பையனை நாசமாயிட்டான். அவன் இன்றைக்கி மாடு மேய்ச்சினா இன்றைக்கி நல்லா ஒரு கம்பெனியில் பெரிய லெவலில் இருக்கான்.
ம். இப்போ பால பொறுத்தளவு பார்க்கும்போது நீங்க காலையிலன்னு பார்க்கும்போது எத்தன மணிக்கு கறக்குறீங்க? அதேபோல மத்தியானம் பொறுத்தளவு நீங்க மேய்ச்சலுக்கு வந்து கட்டிட்டு நீங்க அதுக்கப்புறம் எத்தன மணிக்கு கறக்குறீங்க?
ஆவின் பால்லேருந்து பண்ணையிலேருந்து கரெக்டாக ஆறு மணி வந்துடுவான்.
அது வந்து வீட்ல வந்து எடுத்துருவாங்க.
ஆமாம், வீட்டு வந்து பக்கத்தில் வருவான், கொண்டு கொடுக்கணும்.
ம்.
ரோட்டத்தில் நம்ம கொடுக்கணும். சாயங்காலம் அதே மாதிரி சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வருவான்.
ம்.
நாலு மணிலேருந்து நாலரை கிலோ கறந்து கொண்டு வச்சிருவோம்.
ம். ம். வச்சு அவங்களே வந்து எடுத்துட்டு போயிருவாங்க.
வந்து எடுத்துகிட்டே போய் போயிடுவான்.
இப்ப அந்த விலைய பொறுத்தளவு பார்க்கும்போது நீங்க அந்த சொசைட்டி குடுக்குறதும், அந்த வீடுகளுக்கு குடுக்குறதும் விலைன்னு பார்க்கும்போது என்ன விலைய வச்சு குடுக்குறீங்க?
நாங்கள் வந்து சொசைட்டிக்கு வந்து முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு தரோம். அது மாதிரி வீட்டில் இருந்து நாற்பது நாற்பத்தி ரெண்டு ரூபா வச்சா தருவான். அவனே பால் வந்து எல்லோரும் வாங்கிட மாட்டான். பண்ணைக்கு மொத்தமாக கொடுத்தா அது மொத்தமாக மூணாந்தேதியும் பதினெட்டாந்தேதியும் பைசா ரொக்கமாக கிடச்சிரும். அது ஒரு சந்தோஷம்.
ம். இப்ப நீங்க சொசைட்டி குடுக்கும்போது பார்க்கும்போது உங்களுக்கு எந்த மாதிரி பயன்கள் கிடைக்குது?
வெளிவிட்டாலும் கரெக்டாக இந்த அஞ்சாந்தேதி நமக்கு ரூபா கிடைக்கணும்னு தைரியம் உண்டு. நம்ம நம்பி யார்ட்டையும் எதுவும் வாங்கலாம் கொடுக்கலாம். இப்போ நம்ம மாட்டு ஆகாரம் இல்லைன்னா போய் பண்ணையில் போய் புண்ணாக்கு தவிடு எல்லாம் வாங்கிடலாம்.
அதில் கழிச்சிடுவான்.
ம்.
ஆனால் நம்பிக்கை உண்டு. வீட்டில் என்ன இன்றைக்கினா நாளைக்கு அப்படின்னு இதாகும்.
ம்.
அது வீட்டு அம்மாவுக்கு கை செலவு ஆகி போகும்.
வீடுகளுக்கு குடுக்கணும்னு பார்க்கும்போ?
மாதந்தோறும் தான் தருவோம். அஞ்சாந்தேதி பத்தாந்தேதி அது அவங்கள்ட்ட சொல்ல முடியாது.
ம்.
அது ரொட்டேஷன் ஆகிட்டு இருக்கும். ஆனால் இந்த பண்ணை கொடுக்குற பைசா நம்ம கணக்கு பண்ணி நாங்கள் இதை இன்றைக்கி இதை பண்ணலாம் இதை பண்ணலாம் அப்படின்னு பண்ணலாம். இந்த பைசா வீட்டு செலவுக்கு. அதனால தான் அவங்களுக்கு வீட்டு அம்மாவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ என்ன சொல்றீங்கன்னு பார்க்கும்போது, இப்போ வந்து நீங்க சொசைட்டி குடுக்கணும்னு பார்க்கும்போது ஒரு பதினஞ்சாம் தேதி அளவுக்கு வந்து உங்களுக்கு ரூபாய் கிடைக்கும். அப்போ நீங்க ஒரு ஏதாவது ஒரு புண்ணாக்கோ இத எடுக்கணும்னு பார்க்கும்போது கரெக்ட்டா உங்களுக்கு அந்த ரூபாய எடுத்து நீங்க பயன்படுத்திடலாம்.
பயன்படுத்தணும்.
ம்.
இதெல்லாம் நம்பிக்கை வேணும். வீட்டில் கொடுக்கறது அந்த பைசா வந்து ஒன்று போல கிடைக்காது.
ம்.
அது வீட்டு செலவுக்கு அப்படியே கை செலவு மாதிரி ஆகிடும்.
ம்.
இந்த பைசா வச்சு நான் நீங்கள் அந்த மாட்டால் ஒரு வீடு நான் போட்டிருக்கேன்.
ம்.
பிள்ளைகளாங்க படிக்க வச்சு நல்ல லெவலில் இருக்கேன். எனக்கு ஒரு குறையும் இல்லை. ஆனால் உடம்புல அழுக்கப்படும் மாடி மேய்க்கான்னு தான் சொல்லுவா தவிர இந்த மாட்டால் வச்சும் இன்றைக்கி எல்லாருமே பெரிய ஆள்.
ம். சரி, இந்த மாதிரி கால்நடையை பொறுத்தவரை பார்க்கும்போது இந்த தடுப்பூசி எல்லாம் வந்து நீங்க வந்து முறையாட்டு போடுறீங்களா?
இப்போ முறையாக பண்ணால் கருமுண்டு அறிவிச்ச உடனே டாக்டர் வீட்டுக்கு வந்துடுவோம். எங்களுக்கு ஒரு கார்டு தந்துருக்கா. அந்த கார்ட்டை வந்து பார்த்துட்டு எத்தனை நாள் இருக்குது என்னன்னு பார்த்து ஊசி போட்டு காலைல அதுக்கு முந்தின நாளே கம்பவுண்டர் வந்து சொல்லிட்டு போயிடுவார். நாளைக்கு டாக்டருக்கு ஏழு மணிக்கு வருவா, எட்டு மணிக்கு வருவா, நீங்கள் இது பண்ணி சொல்லிட்டு போயிடுவான்.
ம். இப்ப அந்த தடுப்பூசி போடுறதுக்கு ஒரு அட்டை தந்திருப்பாங்க.
ஆ மாட்டை
பசு காதுல வந்து ஒரு நம்பர் வச்சிருப்பாங்க.
நம்பர் வச்சுருக்கேன்.
ம்.
அதை அடிச்சுட்டு போனேன். இப்போ ஒரு கண்ணுட்டிக்கு சீல் அடித்து போட்டாங்க, எடுத்துகிட்டு போனேன்.
ம். ம். இப்ப வந்து ஒவ்வொரு பசுக்கும் வந்து ஒவ்வொரு அட்டையா? இல்ல வந்து சேர்த்து இருக்கா?
இல்லை மொத்தத்தில் ஒரு அட்டையை தந்து இது எண்ணம் இத்தனை எண்ணம் கண்ணுட்டி இத்தனை அப்படின்னு எழுதி தந்துடுவான்.
ம். அது வந்து முறையாட்டு நீங்க தடுப்பூசி போடுறீங்க.
அது தடுப்பூசி போடுவேன். அவங்களே வந்துடும்.
ம்.
கவர்மெண்ட்டு அறிவிச்சோன்னா நாங்கள் ரேடியோ நியூஸில் கேட்போம்.
ம்.
ஒரு நாளைக்கு டாக்டர் வராங்கன்னா அது ரெண்டு நாளைக்கு முன்னால் வந்து கம்பவுண்டர் வந்து சொல்லிட்டு போயிடுவான்.
ம்.
நாளைக்கு காலையில் டாக்டர் வரா, நீங்கள் மாட்டை வெளியே கொண்டு போகாதீங்கன்னு சொல்லுவான்.
இதே இது வந்து நீங்க இன்சூரன்ஸுக்காக வந்து நீங்க அந்த மாதிரி திட்டத்தில வந்து பயன்படுறீங்களா?
நான் அது சேரலை சார், சேரலை.
சேரல. ம். இப்ப அது வந்து அந்த மாதிரி ஒரு திட்டத்தில ஒரு ஒரு ஆண்டுக்கு வந்து ஒரு சிறிய தொகையை கட்டுனா உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு இழப்பு ஏற்பட்டா உங்களுக்கு வந்து ஒரு தொகை கிடைக்க வாய்ப்பு இருக்கும்.
வாய்ப்பு இருக்குது. எல்லாமே அரசாங்கம் தான். நான் எல்லாம் கேட்டேன், எல்லாம் இருக்குது.
ம்.
ஆனால் அது நம்மளோட வருமானம் வந்து நம்ம செலவுக்கு தான் காணும்.
அத பத்தி தெரியுமா உங்களுக்கு?
அவங்க எல்லாம் தெரியும் சார். இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கா அது எல்லாமே என்கிட்ட டாக்டரே சொல்லி கேட்பான், நீ அதை பண்ணு இதை பண்ணிருக்கலாம் கேட்பேன்.
ம்.
சார் என்ன இதை பண்ணணும் ஏதாவது இழப்புலன்னு நினச்சேன், அது நாங்கள் நாங்கள் பார்த்துக்கிட்டோம்னு சொல்லிடுவோம்.
ம். அத வந்து நீங்க பயன்படுத்தல.
பயன்படுத்தலை.
ம். நீங்க உழைப்ப பொறுத்தவரை பார்க்கும்போது எப்படி உழைக்கிறீங்க?
உழைப்புனா காலைல அஞ்சு மணிலேருந்து காலைல ஒம்பது மணி நேரம் அதுக்கு அதை க்ளீன் பண்ணி மாட்டை குளிப்பாட்டி கட்டி எடுத்து முடிஞ்சு வருவேன்.
ம். ம். குளிப்பாட்டுறதெல்லாம் வந்து நீங்க வந்து வீட்டிலேயே குளிப்பாட்டுறது.
ஆமாம், வீட்டில் குளிப்பாட்டினா மாடு இதாகாது சார். மாடு குளிப்பாட்டினா அரை வயிற்று தண்ணியில் நிற்கணும்.
ம்.
அரை மணிக்கிறாவது ஒரு மாடு குளிப்பாட்ட தண்ணியில் நின்னா தான் அந்த மாட்டுக்கு காம்பு எல்லாமே சூடு பிடிக்காது.
ம். ம். அப்ப அத வந்து நீங்க குளத்தில கொண்டு போய் குளிப்பாட்டு.
ஆமாம், குளத்துல ஆறு இருக்குது.
ம்.
பள்ளத்தை பள்ளத்தை பார்த்து நின்று கட்டி போட்டு நின்று குளிப்பாட்டி எடுத்து எப்படியும் அரை மணிக்கு ஒரு மணிக்கு ஆயிரும்.
ம்.
மாடு நாலு மாடு ஆறு மாட்டையும் குளிப்பாட்டினா ஒரு மணிக்கு ஆயிரும்.
ம். அது வந்து குளிப்பாட்டுற பொ பொறுத்தளவு பார்க்கும்போது நீங்க மேய்ச்சலுக்கு போயிட்டு திரும்ப ரொம்ப குளிப்பாட்டுறதா?
அப்படி பசு மாடை வந்து காலையில் தான் குளிப்பாட்டணும். காலையில் குளிப்பாட்டி கொண்டு கட்டிக்கிட்டு வரணும்.
ம்.
நம்ம பசு மாடு மற்ற எருமை மாடுன்னா நான் சாயங்காலம் தான் குளிப்பாட்டுவேன்.
ம்.
பசு மாடு வந்து காலையில் குளிப்பாட்டுறதே அது ஒரு அதிசயம். இன்றைக்கி இந்த மாடு இதுக்கு வந்து எங்கள் ஆமாம், மாடு சுத்தமாக இருந்தால் தான் அது நம்ம மனுஷன் தான் அது.
அப்ப சுத்தமாட்டு வச்சிருப்பீங்க.
அது வா பேசல, நான் வா பேசுவேன்.
இதே இது பார்க்கும்போது அந்த வைக்கோலை பொறுத்தவரை பார்க்கும்போது என்ன அளவில் கொடுக்குறீங்க?
வக்கீல் வந்து படப்பாட்டு வாங்கி தான் அது தேவைக்கு தான் திங்கும்.
ம்.
அந்த புல்லு தின்னுக்கிட்டு வக்கீலை வந்து திங்காது.
ம்.
அது பசி இருந்தால் தான் ரெண்டு கடி கடிக்கும். அதனால் வக்கீல் வாங்கி நான் குறவு தான்.
ஃபுல்லாக வந்து நீங்கள் வந்து மேய்ச்சல் கட்டுறதும் புல் அறுக்கிறது தான்.
ஆமாம், புல்லு அறுத்து போடுறது வக்கீலும் வ வச்சுருவோம். அது தேவைன்னா தின்னுக்கிடும்.
இதே இது இந்த கழனி தண்ணியை பொறுத்தவரை பார்க்கும்போது கொடுக்குறது?
கழனி தண்ணி வந்து வெளியிலேருந்து எடுக்கவே மாட்டேன். வெளியில் உள்ள தண்ணி அது மாடு குடிக்காது.
ம். உங்கள் வீட்டில் உள்ள தண்ணி தான்.
ஏன்னா வீட்டில் உள்ள தண்ணி தான்.
ம்.
அது கொஞ்சம் இந்த தவிடு புண்ணாக்கு வீட்டில் கொஞ்சம் கஞ்சி எதாவது வச்சு தண்ணி ஆட்டி வச்சு அதுதான் அவ்வளோ சூட்டோடு குடிக்கும்.
ம்.
அவ்வளோ சூடு ஆகணும். அப்படி பக்குவமாக இது வளர்த்துருக்கு. இல்லைன்னா அப்படி நின்று முகத்தை பார்க்கும். நமக்கு நாளைக்கு அதுக்கு கொடுக்கணும்னு எண்ணம் வந்துடும்.
என்ன அளவில் வருமானம் இருக்குது? இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து ஒரு கன்று குட்டிலேருந்து வாங்கி இன்றைக்கி வந்து ஒரு ஆறு பசு வச்சுருக்கீங்க. அப்படி பார்க்கும்போது வந்து என்ன அளவில் வருமானம் இருக்குது?
வருமானங்க கணக்கே பார்க்கக்கூடாது. விவசாயத்தில் வந்து கணக்கு பார்த்தா மாடு என்ன கணக்கு அதுங்கன்னு பார்த்து பார்க்கக்கூடாது. நம்ம உழைச்சிட்டே இருக்கணும், அதுக்கு தந்துகிட்டே இருக்கும்.
ம்.
ரைஸ் மில்லில் நெல்லை போடுவோம், அரிசி வருது.
ம்.
அதே மாதிரி தான் பசு. எந்த விவசாயம் வந்து அதுதான். விவசாயத்தை யாருமே கணக்கு பார்த்தா விவசாயம் பண்ணவே மாட்டான்.
ம். அப்போ இந்த பசுமாடை வச்சு வந்து நீங்கள் ஒரு ஒரு முன்னுக்கு வந்திருக்குன்னு சொல்லலாமா?
நல் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், ஒரு குறையும் இல்லை.
ம்.
வீடு போட்டிருக்கேன், ஒரு ரெண்டு பிள்ளைகளை படிக்க வச்சுருக்கேன்.
ம்.
நல்ல இன்னைக்கு சமுதாயத்தில் நாலு மக்களோடு நான் நல்ல முறை பேரும் புகழோடு இருக்கேன்.
அப்போ அதுக்கு முக்கிய காரணம்னு சொல்கிறேன்னு பார்க்கும்போது பசுமாடு தான்.
பசு மாடே தான். நான் அதான் என்னோடய பையன் மாதிரிட்டே சொல்லுவேன், மக்கா ஒரு கன்றுட்டியை வளங்க, வீட்டுக்கு ஒரு மாடு வளர்க்கணும், நம்ம வீட்டில் மோர் வச்சு நம்ம சாப்பிட்லாம்னு.
ம். ம். ம்.
அப்படி தான் பையன் மாட்டேன். எல்லாருக்கும் வந்து இப்போ சின்ன வயசில் கேட்க மாட்டான். அவனுக்குன்னு கஷ்டம் வந்துச்சுன்னா என்ன ஒரு மாடு பிடிக்கணும் எவ்வளோ ஆகும்னு கேட்பான். உனக்கு மாடு எத்தனை ரூபாயும் பிடிக்கலாம், பால் கறக்க மாட்டேன்னா இவ்வளோ ஆகும், கண்ணுட்டி பிடிக்கணும். ஆனால் நீ மாடு பிடிக்கணும், கண்ணுட்டியை பிடி, அப்போ தான் உனக்கு கைப்பழக்கம் வரும். படிச்சா ஒரு ஒரு வயசில் ரெண்டு ரெண்டு வயசில் உனக்கு ஒரு பசு ஆயிரும், உனக்கு அது கஷ்டமே தெரியாதுன்னா நான் அறிகிறேன். நான் பட்ட கஷ்டத்தை நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான் சொல்லுவேன். நமக்கு பார்க்க முடியாது, நான் பார்க்க முடியாதுன்னு சொல்ல, நம்ம நினச்சா பார்க்கலாம். நீ நினைக்க முடியாதுன்னா முடியாது, நீ நினச்சா முடியும், எல்லாத்துக்கும் முடியும். உன் மனுஷன் எது ஆசைப்பட ஆசைப்பட்டால் தான் எல்லாமே செய்ய முடியும், ஆசைப்படலன்னு செய்ய முடியாது. அடுத்த ஆளோட கணக்கை பார்க்காதன்னு சொல்லுவேன். இப்படி பார்த்து நிறைய பேர் மாடுதான் வச்சுருக்கா, பார்த்து கொடுத்துட்டுன்னு சொல்லிடுவான்.
இதே இது பார்க்கும்போது இப்போ நீங்கள் வந்து பசு வந்து குட்டி போடும் பார்க்கும்போது வந்து காளை குட்டியாக இருக்கலாம், கன்று குட்டியாக இருக்கலாம். இதை வந்து நீங்கள் கன்று குட்டியை பொறுத்தவரை பார்க்கும்போது அதை வந்து திரும்ப திரும்ப வந்து அதை வளர்த்தி அதை நீங்கள் செனாக்கி விற்கிறதா இல்லை வந்து குட்டியிலே நீங்கள் விற்பனை செய்கிறதானா?
இல்லை சினையாக்கி தான் விற்பேன். காலங்கன்னுன்னா பார்க்க முடியாது, அதனால விலைக்கு பக்கத்தில் ஆள் வந்து கேட்பா.
ம். ம்.
அந்த வீட்டாள் தான் இடிச்சிட்டு முட்டிட்டுன்னு சொல்லுவான்.
ம்.
அது கொடுத்தேன். பசுங்கன்ட்டே போட்டு நான் வளர்த்து வளர்த்து தான் விலை கொடுத்துருக்கேன். கொடுத்து அந்த வீடுலாம் போட்டது, பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு என்ன பைசான்னா அது வந்து நான் எந்த மாடையுமே விலை கொடுக்க எங்கள் வீட்டில் யாருமே சம்மதிக்க மாட்டேன்.
ம். இன்னி வந்து பசுமாடை வந்து அதிகப்படுத்தணும்ல என்ன இருக்கா?
நான் மாடு என் மூச்சு இருக்க வர மாடு வளர்க்கணும்னு ஆசை. நான் வளர்க்கணும், என்னோட கூட உள்ள பையன் மாடுன்னு சொல்லுவேன். ஆரோக்கியமாக இருக்கணும், ஒரு வீட்டில் ஒரு மாடு வளர்க்கணும்னு சொல்லுவேன். அதனால் எல்லோரும் மாடு வளர்க்கணும் ஆசைப்படுங்க, ஆனால் கஷ்டப்படுமே அழுக்குப்படுமேன்னு நினைக்க. அழுக்குப்பட்டால் தான் சாப்பிட முடியும்.
இன்னைக்கு இந்த ஆரோக்கியத்துக்கு முக்கிய காரணம் இந்த பசுமாடுன்னு சொல்லலாமா?
கண்டிப்பாக நூற்றி நூறு உண்மை. யார் வேணாலும் மாடு வளர்த்தவன் வந்து இன்னைக்கு நல்லா எழுபத்தஞ்சி வயசுக்கு மேலே இருக்கா.
அதுக்கு முக்கிய காரணம் வந்து உழைப்பு.
காரணம் உழைப்பு, அந்த நேரம் போக்கு. ஒரு பத்து மணி ஆனால் நம்ம கூட மாட்டு கூட போய் இருந்து வேலை இல்லை, இன்னும் லீவுன்னு சொன்னால் மாட்டு கூட அவுத்து விட்டு அழகாக தென்னங்காற்று தோப்புல சும்மாட்டு இருக்கும். மாடும் மேயும் நானும் உறங்குவேன்.
ஐஸ்வர்யமாக ரெஸ்ட் அடங்கி
ம். அந்த மாடை பார்க்கும்போது ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
கண்டிப்பாக சந்தோஷம். அந்த மாடு என்னை பார்த்து வந்து படுத்து கிடக்கணும் என்னாச்சுன்னு வந்து மனசு பார்க்குறது.
ம்.
என் பிள்ளைய வர என்ன அப்படி பார்க்காது. அது வந்து பார்க்கும், என்னடா இப்படி கிடக்கான்.
அதுக்கு முக்கிய காரணம் வந்து பசுமாடுன்னு சொல்லலாம்.
ஆமாம்.
அப்போ இவ்வளோ நேரம் வந்து கால்நடை வளர்ப்பும் பராமரிப்பு முறைகளையும் பற்றி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இதுவரை கால்நடை வளர்ப்பும் பராமரிப்பு முறைகளும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் சிறமடம் கே பத்மநாபன் அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
இதுவரை கேட்டது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.